வந்து வேணும். இதை கேட்டுதான் நம்ம பரிசீலனை பண்றதுக்காக இங்க இருந்து எவ்வளோ பெயர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ நிலம் இருக்கு, இதுல இந்தந்த சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம ரிப்போர்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம். கவர்மெண்ட் இதை பரிசீலனை பண்ணி பதில் சொல்லும் பொழுதுதான் நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ண முடியும்னு நமக்கு தெரியும். நான் வந்து அடுத்த கட்டத்தை பேசுறேன், நீங்க வந்துட்டு இன்னும் அந்த பாகுபாடுலயே இருக்கீங்க, எந்தெந்த பட்டா எந்தெந்த மாதிரின்றதுலயே இருக்கீங்க. நான் இப்போதைக்கு சொல்றது என்னன்னா, எல்லா பட்டாவையும் சேர்த்து தான் நாங்க அனுப்பிச்சிருக்கோம், தனித்தனியா அனுப்பல. தனியா அனுப்பிச்சோம்னா உங்கள சில பேருக்கு கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காது. ஃபைல் அனுப்பும் பொழுது எல்லாம் சேர்த்து தான் அனுப்ப முடியும்னு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு தான் அனுப்பிச்சிருக்கோம்.
இதில் என்னன்னா ஐயா சொல்றது வந்து அவருடைய நடைமுறையை சொல்றாரு. இன்னமும் நமக்கான தெளிவு பிறக்கல. நமக்கு கொடுத்த பட்டா தொலைஞ்சு போச்சுன்னா அதனுடைய நகல் ஒன்று கிடைக்குமான்னு கேட்டால் அவர் ஆ பதிவேடுன்னு சொல்றாரு. ஆ பதிவேடு என்பது பட்டா அவனுடைய நகல் அல்ல. ஆ பதிவேடு என்பது கிராம நிர்வாக அலுவலர் அவருக்கு அளிக்கப்பட்ட அந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல என்ன இருக்குதோ அதை வச்சு அவர் எழுதிட்டு போனது. நான் கேட்கறது நம்மகிட்ட பட்டா கொடுக்கும்போது அதில் இருக்கும். பட்டா இல்லாதவங்களுக்கு என்ன கண்டிஷன் தெரியாது. நான் சொல்றதை நீங்க புரிஞ்சிருக்கிறீங்களா? இப்போ என்னென்ன கண்டிஷன், நிபந்தனை என்ன, எந்த நிபந்தனையை நாம தெரிஞ்சு மீறிட்டோம் நாம தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு தான் டி நமுனா கேட்குறோம். அவர் சொல்றாரு, மறுபடியும் ஆ பதிவேட்டுட்டே போட்டிருக்காரு. இது ஒரு நீங்க புரிஞ்சுக்க ஒரு சிக்கல். இன்னொரு விஷயத்தையும் ஐயாட்ட நான் சொல்றேன். நான் வேணா அதுக்கு கேஸ் லாஸ் எடுத்து கொடுத்தா அவர் அதுக்கு அதுக்கு வந்து மறுபடியும் நம்ம மாவட்ட ஆட்சியர் தான் போகணும். ஒரு நிலம் அரசு நிலமாக இருந்தால் ஆட்சேபனை இல்லாமல் இருபது ஆண்டுகள், தனியார் நிலமாக இருந்தால் முப்பது ஆண்டுகள் ஒருவர் ஆதாரபூர்வமாக பயன்படுத்தி இருந்தால் அந்த நிலம் அவருக்கு சொந்தமாக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இருக்குது. அந்த தீர்ப்பு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. நீங்க அரசுக்கு விளக்கம் கேட்கறதுக்கு முன்னாடி நான் வேணா அந்த தீர்ப்பு உங்களுக்கு ரெண்டு நாள்ல எடுத்து கொடுத்து தீர்ப்பு காப்பியை எடுத்து கொடுக்குறேன். அப்படி இருந்தால் நீங்க பண்ணி கொடுத்துருவீங்களான்னு சொல்லுங்க. இப்போ நீங்களே சொல்றீங்க அதில் இருக்கு அரசு நிலம்னா இருபது வருஷம், சாரி அரசு நிலம்னா இருபது வருஷம். என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு மெமோ கொடுக்கக்கூடாது, ஆட்சேபிக்க கூடாது. அவங்க தொடர்ந்து இருபது வருஷம் அந்த நிலத்தை ஓட்டிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட ஆதாரம் இருந்தா ஒன்று. தனியார் நிலமா இருந்து அவங்க விட்டு போட்டு எங்கேயோ வெளியூர் போயிட்டாங்க, முப்பது வருஷம் கந்தாயமும் கட்டல, பூமியும் வந்து பார்க்கல, இவங்களே கந்தாயம் கட்டி முப்பது வருஷமா ஓட்டிட்டு இருக்காங்கிறத ப்ரூஃப் பண்ணுனா அவங்களுக்கு பட்டா கொடுக்கலாம்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குது. நான் ஐயாட்ட எடுத்து கொடுக்குறேன், ஐயா அது மேலே நடவடிக்கை எடுப்பாரான்னு சொல்லிட்டோம். இப்போ அரசுக்கு எழுதுறதுங்கிறது வந்து நான் உள்ள போகல, அது அரசுன்னு போனால் அது அரசியல் ஆயிரும். நான் பேச விரும்பல, அது அது அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் அரசாங்கம் எப்படி செயல்படுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
அல்
ஐயா, இதுக்கு மேல இது வந்து அரசு கட்சி மீட்டிங் ஆயிருது, அதுல நான் தலையிட முடியாது, நான் விலக வேண்டியது இருக்கும்.
இல்லை அதாங்க ஐயா, நான் அரசு அர இல்லைங்க ஐயா, நான் அந்த இடத்து அதான்
மக்களுக்கு நான் என்னால என்ன தெளிவுரை கொடுக்க முடியுமோ நான் உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்குள்ள நான் சொல்லியிருக்கேன். இது அரசு மீட்டிங்கா நீங்க மாத்துறீங்கன்னா அதை நீங்க தான் பாத்துக்கணும் ஐயா. அரசு மீட்டிங்ல எங்களை நீங்க வச்சு பேச முடியாது. சாரி, கட்சி கட்சி சார்பான மீட்டிங்ல நீங்க எங்கிட்ட எங்களை வச்சு நீங்க பேச முடியாது.
இல்லை அரசுக்கே நான் போகலைங்க ஐயா, கட்சிக்கே போ இல்லை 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 கட் கட்சியே பேசலை. நாம ஏதாவது கட்சி பேசணுமா? கட்சியே பேசலை. அதனால நமக்கு நிபந்தனை நீக்கி கொடுக்கணும், அது ஒன்று தான். இப்போ ஒரு நிமிஷம், இந்த நிபந்தனை நீக்கி கொடுக்கறதுக்கு ஐயா சொல்றது உங்களுக்கு ஏற்புடையதுன்னு சொன்னால் நாம பேசலாம், நீங்கள் தான் முடிவெடுக்கணும். எனக்கு வந்து இல்லை, ஓ அமைதியா இருங்க, எனக்கு வந்து புரியல. நான் ரெண்டு விஷயம் தான் கேட்குறேன். நிபந்தனைன்னு புதுசாக எப்படி முளைச்சதுன்னு கேட்குறேன். இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஆ பதிவேடுலேயே வந்துருச்சுன்னு ஐயா சொல்றாரு. என்னால் அதை இப்போ புரிஞ்சுக்க முடியுது. என்னுடைய கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நிபந்தனைன்னு எப்படி வந்தது அப்படின்னு நான் கேட்குறேன். தெரியல. அதுக்கு வந்து ஐயா எனக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கிற மாதிரி விளக்கம் சொல்ல. ஒன்று. ரெண்டாவது, ஆ பதிவேடு என்பது கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆவணம். அது எல்லா ஆவணமும் இருக்கு, அதுல இது ஒன்று. நமக்கு கொடுத்த பட்டா என்பது வட்டாட்சியர் அல்லது பிரிட்டிஷ் காலத்துல நேரடியாக மாவட்ட ஆட்சியரே சில பேருக்கு பட்டா கொடுத்துருக்கிறாரு. அந்த பட்டா கொடுக்கும்போது அதுல எல்லாம் தெளிவா இருக்குது, எந்த சர்வே நம்பர்ல எவ்வளவு பரப்பளவு என்னென்ன நிபந்தனைன்னு இருக்குது. அது தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னா அதுக்கு மாற்று அரசுகிட்ட இருக்குதா இல்லையான்னு கேட்டால் மறுபடியும் ஐயா அதுக்கு வந்து மறுபடியும் எங்கேயோ போறீங்கன்னு சொல்றாரு. என்னுடைய கேள்வி, என்னுடைய பட்டாவுக்கு மாற்று அரசு அலுவலகத்தில் இருக்குதா இல்லைங்களா ஐயா?
ஐயா, இந்த போராட்டமே நீங்க பட்டாக்காக தானே பண்றீங்க, அப்புறம் எப்படி பட்டா காப்பி இருக்கும்?
ஆமாங்க ஐயா.
நான் இதை தானே திருப்பி திருப்பி சொல்றேன், கொஞ்சம் யோசிச்சு பேசுங்கன்னு. பட்டா இல்லைன்னு தானே போராட்டம் பண்றீங்க, அப்புறம் எப்படி பட்டா காப்பி இருக்கும்?
ஐயா நாங்க பட்டாக்கா ஓ அமைதியா பட் ஏ அமைதியா இருங்க, நான் பேசிட்டு இருக்கேன், அமைதியா. ஐயா நாங்க பட்டாவுக்காக போராடல. அந் எங்களுக்கு அந்த பட்டாவில் இருக்கிற நிபந்தனை வந்து தப்பா பண்ணிட்டாங்கன்னு சொல்றோம். நான் நாங்க தப்பா பண்ணிட்டோம்னு சொல்றதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இல்லை. ஏன் இல்லைன்னா எங்ககிட்ட கொடுத்த பட்டாவை எங்க முன்னோர்கள் தொலைச்சிட்டாங்க. இப்போ அதனுடைய நகல் எடுத்ததுன்னா அந்த நிபந்தனை நாங்க பாருங்க, இந்த நிபந்தனை எல்லாம் சரியா இல்லை. ஒரு அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஏங்க அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஏ நாங்க வந்து இதை காட்டி ஐயா இந்த நிபந்தனை இருக்கு இதுல பட்டாவில், நாங்க இதெல்லாம் எங்க முன்னோர்கள் ஒபே பண்ணியிருக்காங்க, அப்படி இருந்து நிபந்தனைன்னு ஏன் வருதுன்னு கேட்கறது தான் கேட்கறேன். எங்ககிட்ட தொலைஞ்சு போன ஆவணத்தினுடைய நகல் அரசு அலுவலகத்தில் இருக்குதா இல்லையான்னு கேட்கறேன். டி நமுனா கேட்டா இல்லைன்னு சொல்றாங்க. அன்னு அந்தியூர் வட்டாட்சியா இருங்க.
ஐயா நீங்க ஒளி வாங்கில பேசுங்க.
ஆ பேச
அதான் ஒளி வாங்கில பேசுறாங்க.
பேசுறேன்.
நான் சொன்னதே தான் திருப்பியும் சொல்ல போறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க திருப்பி. அந்த காலத்துல உங்க மூதாதையர் யார் பேர்ல நிபந்தனை பட்டா கொடுத்திருந்தாங்களோ இன்னைக்கு ஆ பதிவேட்டுல அவங்க பேர் இருக்கு இல்லையா? உங்க மூதாதையர் பேராச்சும் இருக்கு இல்லையா?
ஆ பதிவேட்டுல உங்க மூதாதையர் பெயராச்சும் இருக்கணும்.
இருக்குங்க ஐயா.
மூதாதையர் பெயர் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க வேற ஒரு ஸ்பெஷல் கேஸ் ஆயிருவீங்க. இதை நம்ம தனியா தான் பார்க்கணும்.
இல்லை இல்லை அது இல்லை, அது பொருளை நாங்கள் தொடலை, அதை நாங்கள் தொடலை.
நான் நான் கொஞ்சம் பேசிடுறேன் ஐயா, கொஞ்சம் இருங்க.
ம் ம்
நீங்க மாத்தி மாத்தி அதே கேள்விதான் நீங்க வெவ்வேறு தோற்றத்துல கொண்டு வரீங்க. திருப்பியும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆ பதிவேட்டுல உங்க மூதாதையர் பெயராச்சும் அந்த சர்வே நம்பருக்கு எதிரில் வந்திருக்கும். அந்த சர்வே நம்பர் எதிரில் உங்களோட மூதாதையர் தான் அவருன்ற அவருன்னு நீங்க உங்களுக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி தான் நீங்க வழி வழியா அந்த நிலத்தை நாங்க அனுபவம் பண்றோம்னு சொல்லுவீங்க. பூமியோட அனுபவமும் உங்க கையில தான் இருக்கணும்.
ஆமாம்.
அதையும் இது ரெண்டு இருந்தாதான் நிபந்தனை பட்டாது. இது ரெண்டுமே இல்லைன்னா அது நிபந்தனை பட்டா கிடையாது, அது ஆக்கிரமிப்பு. இதை முதல்ல இதை தெளிவா முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆக்கிரமிப்பு வேற சட்டங்களுக்கு வருது, நிபந்தனை பட்டா வேற சட்டங்களுக்கு வருது. ஆ பதிவேட்டுல உங்க மூதாதையர் பெயர் வந்து அந்த சர்வே நம்பர்ல இருக்கணும். அவர்ல இருந்து அந்த பூமியை நீங்க அனுபவத்துல இன்னைக்கு வச்சிருக்கணும். இது ரெண்டு இருக்கும் பட்சத்தில் இந்த பூமி உங்களுக்கு ஏதேனும் ஒரு காலத்தில் அரசால் அளிக்கப்பட்டதுன்றதுக்கு ஆதாரம் இருக்கு. இது இன்னிய பொழுதுல உங்க அனுபவத்துல இருக்கிறதுனால நீங்க அதை அனுபவத்துல வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நமக்கு தெரிய வருது. அது எல்லாமே விவசாய நிலம். கொடுத்த எல்லா கண்டிஷன் பட்டாவும் விவசாய நிலங்களா தான் இருக்கணும். வேற கண்டிஷன்ல ஏதாவது கொடுத்துருக்காங்களான்றது எனக்கு கேஸ் பை கேஸ் பார்த்தா தான் தெரியும். But majority cases agriculture land, விவசாய நிலங்கள் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த விவசாய நிலங்கள் உங்களுடைய அனுபவத்துல இருக்கு. இன்னைய பொழுதுல என்கிட்ட இவங்க எல்லாரும் பேசினதுல எனக்கு புரிஞ்சது, இதை வந்து நீங்க ரெகுலர் பட்டாவா கேக்குறீங்க. மற்ற நிலங்கள் இன்னைக்கு போய் நீங்க ஒரு பத்திரம் பண்ணிட்டு ஒரு நிலம் வாங்குறீங்கன்னா அதுக்கு எப்படி பட்டா வருதோ அதே போல் நிபந்தனை பட்டாக்கு பட்டா வேணும்னு நீங்க கேட்கறதா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதுக்கு தான் ஃபைல் வந்து அரசு கிட்ட பரிந்துரையில இருக்கு, பரிசீலனை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுக்காகனா நிபந்தனை பட்டான்னு சொல்லும் பொழுது இந்த நிலம் அரசோட நிலம், அரசு உங்களுக்கு ஏதேனும் ஒரு காலத்துல கொடுத்துருக்காங்க பயன்பாட்டிற்கு. இதுல கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, இங்கிலீஷ்ல நான் சொல்லணும்னா land assignment is not land alienation. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அனுபவத்துக்கு கொடுக்கிற நிலங்கள் தனி சுவாதீனத்துக்கு கொடுக்கப்பட்ட நிலங்கள் கிடையாது. Land assignment, land alienation. Alienation சொன்னா நிலத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், நாளை பின்ன இதை கேட்டு யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்றது. அசைன்மெண்ட்னு சொல்றது என்னன்னா, உங்களுடைய அனுபவத்திற்காக கொடுக்கப்படுது, ஆனா நிலத்தோட உரிமை வந்து இன்னும் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றது. இந்த வித்தியாசம் இருக்கு. இது எல்லாத்த தான் நம்ம பரிந்துரை பண்ணி அரசு கிட்ட பேசியிருக்கோம். அரசு இதை தான் பரிசீலனை பண்ணிட்டு இருக்கு. இதுதான் உங்களுக்கு நான் விளக்குறேன். இப்ப ஆ பதிவேட்டுல உங்க மூதாதையர் பெயர் இருக்குன்னா அந்த நிலத்துக்கும் உங்களுக்கு இருக்க சம்பந்தம் வந்து அதுல நமக்கு தெரிஞ்சிருது. அவங்களோட வாரிசுதாரர் நீங்கன்றதை வந்து லீகல் ஏர் சர்டிபிகேட்ல காமிச்சுக்கலாம். புரியுதுங்க இல்லையா? இன்னைய பொழுதுல ஏதாவது பத்திரம் பண்றீங்கன்னா வாரிசுதாரர் சான்றிதழ் வச்சு தான் நீங்க பண்றது. ஸோ அதை பேஸ் பண்ணி இது இன்னைக்கு உங்க உங்களுக்கு வந்து லிங்க் வந்துடும். இன்னைய பொழுதுல அந்த நிலத்தை நீங்க அனுபவத்துல வச்சிருப்பீங்க. நீங்க ஃபைனலா கேட்கறது வந்து ரெகுலர் பட்டா, மற்ற நிலங்கள் இருக்க மாதிரி கேட்கறது.
பத்திரப்பதிவுக்கு போனால் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க.
இருங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க சொன்னீங்க இல்லையா, நீங்க இருங்க, நீங்க மூதாதையர் நிலம் அப்படியே இருக்கு, பின்னாடி நிபந்தனைன்னு வந்திருக்குது.
முந்தி இருந்துச்சு.
இப்ப போய் நாங்க பாக பிரிவினை பண்ணிக்கிறோம் அல்லது விற்கிறோம் அல்லது வாங்குறோம்னு சொன்னா அதை சார்பதிவத்தில் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்களே.
இது ஏன்னா நிபந்தனை பட்டான்னு இருக்கிறதுனால ஜீரோ பட்டா பண்ணிட்டு அவங்க ஹோல்டு வச்சிருப்பாங்க ஐயா.
ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தோம்ல, பாகராறு பண்ணிட்டு இருந்தோம், கிரை பண்ணிட்டு இருந்தோம், லோன் வாங்கிட்டு இருந்தோம், அடமான பேங்க்ல அடமானம் வச்சு வாங்கிட்டு இருந்தோம். இப்பதான் இந்த இடைப்பட்ட காலத்துல தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகுதான் உங்களுக்கு நிபந்தனைகள் ஒதுக்கி இருக்குது. உங்களுக்கு எல்லாம் லோன் கிடையாது, ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது அப்படிங்கிற தடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மறுத்தாங்க கொண்டு வந்தது. அது ஏன் எங்களுக்கு இடையில கேள்வி? இது வந்து ஒரு குழந்தை கல்யாணம் பண்றதா இருந்துச்சு வச்சுங்க, ஒரு குழந்தை பாவப்பிரவணம் பண்றதா இருந்துச்சு வச்சுங்க, அப்ப எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை போயிட்டு இருந்தது இல்லைங்க. இப்போ இப்ப எல்லாத்துக்கும் அவங்க பணத்தைட்டு உருவாகும். அந்த பணத்தைட்டு உருவாகும் போது அவங்க ஏதோ ஒரு நிலத்தை கைவசம் அடமானமாகவோ அல்லது வேற வேற விற்கிறதாகவோ அப்படி பண்ணி இருந்தா தான் மட்டும் தான் அவங்க பூர்த்தி பண்ண முடியும். இப்ப இது நாள் வரை இருந்ததை இப்ப இடையில தானே மாத்தி இருக்குது. அதை நாங்க ஏற்கனவே இருந்தது தானே மாத்தி தர சொல்றோம்.
ஐயா இதுக்கு தான் நம்ம ஃபைல் வந்து அரசுக்கு அமைச்சிருக்கோம்.
இதுதான் இதுதான் இது ஏன் ஏன் சார் சார் நீங்க சொல்றது கரெக்டு. இப்ப இடையில எதுக்காக மாத்தினாங்க? கோர்ட்ல போய் மாத்திரம் சொல்றீங்க இல்லைங்க சார். கோர்ட்ல போகும்போது எல்லா விவசாயிகளுக்கும் நோட்ஸ் கொடுத்துருக்கணும். கோர்ட்ல எல்லா விவசாயிகளுக்கும் நோட்ஸ் கொடுத்து கோர்ட்டுக்கு எல்லாத்தையும் அங்க வரவழைச்சு தீர்ப்பு வாங்கி முடிஞ்சாச்சு. அதுதான் முறையானது.
இல்ல இல்ல என்ன சொல்றேன்னா அவர் ஐயா இப்ப என்ன என்ன பிரச்சனை?
இடையில ஏன் மாத்துறீங்க நீங்க? வாங்கி இப்ப இடையில தான் பணம் இருக்குது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், கோர்ட்டு பத்தியே இங்க பேச வேண்டாம் கிருஷ்ணா, இங்க அது அவசியம் இல்ல. ஒரு நிமிஷம் ஐயா, இல்ல இல்ல அவருடைய இதை ஆதங்கத்தை நான் சொல்லிடுறேனுங்க ஐயா. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வரைக்கும் இப்படியே தான் இருந்தது. ஆனா கெ கிரை மணி கொடுத்தாங்க, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வங்கிக்கு போனால் கடன் கொடுத்தாங்க, எல்லாமே நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து அதை பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த நிலை ஏன் ஏற்பட்டது இப்போ இந்த பத்து வருஷத்துக்குள்ள மட்டும்? இப்போ நீங்க சொ இருங்க அமைதி. இதெல்லாம் ரொம்ப காலமாகவே இருக்குன்னு சொல்றீங்க. எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆ பதிவேட்டில் வந்துருச்சு.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது ஐயா.
ம்
நீங்க இப்ப சொல்ற கோரிக்கைகள் எங்களுக்கு புரியுது. இதை தான் எம்எல்ஏ சாரும் ஹவுசிங் மினிஸ்டர் சாரும் சென்னையில பேசிட்டு இருக்காங்க. சட்டசபையிலுமே ஆஹ், அந்தியூர் எம்எல்ஏ சார் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. இதுக்கான தீர்வு வந்து கேட்டுதான் நம்ம சென்னையில பேசிட்டு இருக்கோம். இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, சிஸ்டம்ஸ் ஆன்லைன் ஆனதுக்கு அப்புறமா மாவட்ட லெவல்ல நம்மளால நிறைய சேஞ்சஸ் கொண்டு வர முடியாது. மாநிலம் முழுதும் ஒரே சிஸ்டம் தான் இருக்கிறது. ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல நீங்க சொல்றதுமே ஆன்லைன் ஆக்கினதுனால மாநிலம் முழுவதும் ஒரே சிஸ்டத்துல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த தீர்வை சரி செய்யறதுக்கு தான் இப்ப ஈரோட்ல இருந்து நம்ம ஃபைல் அமைச்சிருக்கோம். இது போலவே மற்ற மாவட்டங்கள்ல இருந்தும் வாங்குறதா தான் எம்எல்ஏ சார் சொல்லியிருக்காங்க. சார் நீங்க ஏதாவது அதனால எம்எல்ஏ சாரும் ஹவுசிங் மினிஸ்டர் சாரும் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான தீர்வு கூடிய விரைவில் வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆனா சென்னையில பேசி தான் இதை வாங்கணும். இது நம்ம மாவட்ட லெவல்ல கிடையாது. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரிங்க ஐயா.
இல்லை இல்லை அவர் பேசிட்டு நம்ம அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். அவரை வச்சுட்டு வேணாம், எல்லாம் சத்தம் போடுவாங்க. அவர் பேசிட்டு நீங்கள் பேசிட்டு போங்க அப்புறம்.
அனைவருக்கும் வணக்கங்க. இப்ப நம்ம இதே மாதிரி எல்லாரும் வந்திருந்தோம், எல்லாருமே பேசணும். அதுல நிறைய பேர் வந்திருப்பீங்க, இன்னும் நிறைய வராம இருக்கிறப்ப வந்திருப்பீங்க. இப்போ மொத்தமா ஒட்டு மொத்தமா இப்ப இங்க நம்ம சப் கலெக்டர் சொன்ன மாதிரி, நம்ம விவசாய சங்க தலைவர் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனை வந்து எழுபத்தி ரெண்டுல இருந்து இருந்துன்னு சொன்னாங்க. பதினஞ்சுல இந்த மாதிரி அப்பதான் அந்த நிறுத்தம் அப்படிங்கிறது வந்துச்சு, நிபந்தனைங்கிறது அப்பதான் வந்துச்சுன்னு எல்லாருமே சொன்னாங்க. இது முதல்ல ஆரம்பத்தில் நான் சட்டம் நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பின்னாடி கொஞ்சம் பேர் மைக்கேல் பக்கம் தான் இந்த பிரச்சனையை வந்து சொன்னாங்க. அதாவது கள்ளிமடை கூட்ட பகுதியில் ஒரு பத்து இருபது பேர் வந்தாங்க. நான் அப்ப சப் கலெக்டருக்கு நேராக கூப்பிட்டு போய் எல்லாமே சொன்னோம். அப்ப வந்து அவர் பார்த்துட்டு சரி நான் இது என்னங்கிறத அரசு இங்க வந்து இந்த மாதிரி நிறைய இருக்கு, அதுக்கு பின்னாடி கொடுக்கக்குள்ள அது பார்த்து என்ன பண்ணுன்னு மேல கிளாரிபிகேஷன் கேட்டுட்டு நான் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதை பார்க்கக்குள்ளதான் ஒட்டுமொத்தமா இது வந்து மைக்கேல் பாளையத்து அத்தானிலாம் ஆரம்பிச்சு அத்தானி, மைக்கேல் பாளையம், இங்க எண்ணமங்கலம், வெளி திருப்பூர், இந்த மாதிரி வரிசையா பொங்கலாயனூர், சென்னம்பட்டி, பாப்பாத்தி கட்டுப்புதூர் வரைக்கும் நம்ம அதாவது மலைப்பகுதியை ஒட்டிய பகுதியில அந்த காலத்துல அந்த மாதிரி இல்லாத விவசாயிகளுக்கு இந்த மாதிரி பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த பட்டா வந்து இப்ப இடையில வந்து இந்த மாதிரி நிபந்தனை பட்டாவா இருக்கு. இந்த நிபந்தனை நீக்க வேணுங்கிற கோரிக்கை தான் அப்ப நம்ம ஏற்கனவே இந்த பிரச்சனையை முழுசா வந்தங்காட்டி அப்புறம் எல்லாருமே நம்ம சப் கலெக்டர் கலந்து பேசி இது என்ன முடிவு பண்ண முடியுங்கிறது சப் கலெக்டர் பேசிட்டு அதுக்கு மேல டிஆர்ஓ பேசி அதுக்கு மேல கலெக்டர் இதெல்லாம் பேசி கலந்து பேசித்தான் சரி இது வந்து இது வந்து நாங்க ஒரு சப் கலெக்டரோ தாசில்தாரோ சப் கலெக்டரோ டிஆர்ஓ கலெக்டரோ இது கையெழுத்து போட்டு இந்த நிபந்தனை நீக்க முடியாது. இது வந்து அரசாங்கத்துல வந்து ஏற்கனவே நிபந்தனை பட்டான ஒரு ஜியோ போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாம் இந்த பிசி கண்டிஷன் இருக்குது, எஸ்சி கண்டிஷன் இருக்குது, இது தனித்தனியா இருக்குது. இதுல வந்து ஒரு ஒரு வழிமுறை வேணும்னு சொன்னோம்னா அரசாங்கத்துல இருந்து ஒரு ஒரு உத்தரவு வந்தா தான் செய்ய முடியும். அதனால நீங்க அரசாங்கத்திலிருந்து உத்தரவு வரதுக்கு ஏற்பாடு பண்ணி நீங்க சட்டமன்றத்துல பேசுங்க, அமைச்சரை பாருங்க, முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போவாங்க. அப்பதான் இதுக்கு ஒரு விடிவு காலம் வருங்கிறத சொன்னதன் அடிப்படையில் தான் நாங்க அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் நாங்கெல்லாம் கலந்து பேசி சரி நீங்க அசம்பிளில ரெக்கார்டு பண்ணிடலாம், அசம்பிளில பேசி அமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சர் சொல்லி ஏற்பாடு பண்ணலாங்கிற அடிப்படையில தான் நம்ம வந்து அசம்பிளில வந்து அதை அதை வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன பிரச்சனையோ இப்ப இங்க சொன்னாங்களே, கரையுமே பண்ண முடியல, கரார் பண்ணிக்க முடியல, விற்க முடியல, அவசரம் கஷ்டம், இதை அப்படியே நாங்க சட்டமன்றத்துல பேசியிருக்கோம். அந்த மாதிரி பேசுறதுக்கு தான் அதுக்கு வருவாய்த்துறை அமைச்சர் தனியா பேசி அவர் வருவாய்த்துறை அமைச்சரும் அதுக்கு வந்து உடனடியாக எந்திரிச்சு என்னுடைய கேள்விக்கு அவர் வந்து சட்டமன்றத்திலே பதில் சொல்லிட்டாரு. இது சம்பந்தமாக பரிசீலனை செய்து கண்டிப்பாக அந்த விவசாயிகளுக்கு ஒரு எந்த தீர்வு ஏற்படுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் சொல்லி சொன்னாரு. அதன் அடிப்படையில தான் நமக்கு ஈரோடு கலெக்டருக்கு வந்து அது உடனடியாக அதை அனுப்பிச்சு எத்தனை விவசாயிகள் இருக்கிறாங்க, எவ்வளவு இந்த மாவட்டத்துல எந்த மாதிரி பிரச்சனை எப்படி இருக்குது, என்னென்ன கண்டிஷன் இருக்குதுங்கிறதெல்லாம் கேட்டாங்க.
அது கேட்டதன் அடிப்படையில் நம்ம சப் கலெக்டர் வந்து நம்ம தாசில்தார்ட்ட சொல்லி ஒவ்வொரு கிராம வாரியா மணியாட்டியெல்லாம் லிஸ்ட் காட்டி இதுல எத்தனை விவசாயி இருக்கிறாங்க, எத்தனை ஏக்கரா இருக்குது, எந்த கிராமத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்கிறதெல்லாம் கேட்டு கலந்து பேசி தான் அந்த லிஸ்ட் வந்து நம்ம முத முதல்ல நம்ம சப் கலெக்டர் தான் டிஆர்ஓ அனுப்பிச்சு, டிஆர்ஓ கலெக்டருக்கு போய் கலெக்டர் இருந்து நம்ம அங்க சேரட்டிக்கு கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. அந்த கவர்மெண்ட் போயிட்டு அங்க நாங்க போய் செரட்டி போய் பார்த்தோம். அதே மாதிரி நம்ம வந்து கமிஷனர் பார்த்தோம். இங்கிருந்து மைக்கேல் பாளையம் பஞ்சாயத்துல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்த நாங்க இங்கிருந்து கூட்டு போய் செரட்டியை பார்த்தோம். நம்ம வந்து அரசனுடைய வருவாய்த்துறை செரட்டியை நாங்க பத்து பேர் கூட்டு போய் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த மக்கள், இவங்களுக்கு வந்து நீங்க நிபந்தனையை நீக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தோனுங்க. இங்க அரசாங்கத்திலிருந்து ஜியோ போட்டா தான் இதுக்கு பிரச்சனை தீர்வாங்கிற நிலையில கலெக்டர், டிஆர்ஓ, சப் கலெக்டர் எல்லாமே சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஒரு ஜியோ மட்டும் சீக்கிரம் போட்டு கொடுக்க, எங்க மக்கள் பிரச்சனை சீக்கிரம் தீர்த்து கொடுங்கிற மாதிரி செரட்டிட்டு இவங்க எல்லாம் வச்சு பேசணும். அது நிபந்தனைங்கிறது நீங்க பொதுவா சொல்றீங்க, என்னென்ன நிபந்தனைகள், எப்படிப்பட்ட நிபந்தனைகள் அப்படின்னு தெரிஞ்ச நானே இப்ப நாம சொல்லிடுவேன். அதை நான் கலெக்டர்கிட்ட கை வாங்கி பண்ணணும்னு சொன்னங்காட்டி தான் அவரை பண்ணி இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து நம்ம சப் கலெக்டர் முத முதல்ல நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த பிரச்சனையை நம்ம இது வரைக்கும் வந்து எழுபத்தி ரெண்டுக்கு பின்னாடி இங்க அந்த பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி காலகட்டத்துக்கு பின்னாடி முத முதல்ல கவர்மெண்ட் நாலேஜ் போனது இப்போ தான் நம்ம கொண்டு போயிருக்கிறோம். இந்த பட்டா இப்படி எல்லாம் இருக்குது, இந்த மக்கள் இப்படி எல்லாம் கஷ்டப்படுறாங்க, இப்படி எல்லாம் கரார் பண்ணிக்க முடியல, கரையும் பண்ண முடியல, இவ்வளவு எல்லாம் கஷ்டமா இருக்காங்கிற கவனத்துக்கும் முதலமைச்சர் கவனத்துக்கும் இப்ப நம்முடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவரோட இருந்து இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி வீட்டு வசதித்துறை அமைச்சர் முதலமைச்சர் கொடுத்தாங்க. இந்த பட்டியெல்லாம் கேட்டு கிராம வாரியா ஒவ்வொரு உங்களுடைய இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருடைய பட்டாக்களும் விவரம் சேகரிக்கப்பட்டு எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை ஏக்கரா இருக்குதுன்னு கிராம வாரியா கொடுத்துட்டாங்க. கிராம வாரியா கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. கிராம வாரியா கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. இப்ப அது வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் ஒரு ஜியோ போடக்குள்ள நம்ம அந்தியூர் அந்தியூர் வட்டா அந்தியூர் வட்டத்துக்கோ மத்த மற்றபடி ஈரோடு மாவட்டத்துக்கோ ஒரு ஜியோ போட முடியாது. அந்த அடிப்படையில மற்ற மாவட்டத்தில எல்லாம் பட்டியல் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பட்டியல் வச்சு ஒரு ஜியோ போறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டு வசதித்துறை அமைச்சர் வந்து நம்ம முதலமைச்சர்கிட்ட சொல்லி அது துணை முதலமைச்சர் தொடர்ந்து கண்காணிச்சு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதுக்குண்டான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த இடையில மத்த நம்ம மாவட்டத்துடைய முழு பட்டியலும் போயிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமா அந்த பட்டியல் கேட்டு வாங்கி அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஒரு ஜியோ போடுறதுல ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும் அந்த பட்டா பிரச்சனை தீர்க்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணுங்கிற அடிப்படையில் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நான் சனிக்கிழமை சனிக்கிழமை கூட போய் நான் கமிஷனரை போய் பார்த்துட்டு என்ன நிலைமையில் இருக்குது என்னன்னு பார்த்து மற்றதெல்லாம் பட்டியல் வந்துட்டு இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. நான் கமிஷனர் இருந்தே நம்ம சப் கலெக்டர் போன் பண்ணி இந்த மாதிரி கமிஷனர் இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சப் கலெக்டர் சொன்னா, டிஆர்ஓ சொன்னா. அதனால அந்த தொடர்ந்து அந்த நடவடிக்கைகள் போயிட்டு இருக்குது, நடந்துட்டு இருக்குது. அமைச்சர் கூட இன்னைக்கு வந்து ஏற்கனவே இது வந்து முழுவீச்சா வீட்டு வசதித்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாயிகளுக்கு கண்டிப்பா கூடி சீக்கிரத்துல இது பண்ணி கொடுக்கணுங்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே கவர்மெண்ட்ல சொல்லிட்டு இருக்காங்க, முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க, துணை முதலமைச்சர் அதை உன்னிப்பா பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்முடைய தீர்வு வந்து இங்க நம்ம சப் கலெக்டரோ அல்லது கலெக்டரோ பண்றோம்னா எப்போ இது பண்ணிருக்கலாம். கவர்மெண்ட்ல இருந்து ஒரு உத்தரவு வரப்ப தமிழ்நாடு ஒட்டுமொத்தமா இந்த ஒரு ஜியோ வர்றது எல்லாம் ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு இது பிரயோஜனமா இருக்கிற அளவுக்கு தான் இருக்கு. அதனால அது ஜியோ போடக்கூடிய நடவடிக்கைகள் மற்ற மாவட்டத்தில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா இது தொடர் நடவடிக்கை இருந்துட்டு இருக்கு. ஏதோ நமக்கு கொடுத்தோம் வந்தோம் போனோம் எதுவுமே நடக்கல எதுவுமே பண்ணலைங்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் இல்லை. நூறு பர்சன்ட் அது வந்து அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. நாங்க வார வாரத்துக்கு ஒரு தடவை போனா கூட அந்த கமிஷனர் சேரட்டி எல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் வர்றோம். அப்பப்ப சப் கலெக்டர், டிஆர்ஓ, கலெக்டர் எல்லாத்தையும் தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறோங்கிறது மட்டும்தான். அதனால இந்த பிரச்சனை தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. அதனால இது யாருமே கண்டிப்பா உறுதியா நூறு நூறு சதவீதம் இது அரசாங்கத்துடைய நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கிறத மட்டும் இந்த நேரத்துல சொல்லி இது கண்டிப்பா விவசாயிகளுக்கு தீர்க்க முடியாத இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அரசு விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லி விடைபெறுகிறேன்.
நன்றி கூறி விடைபெறுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அடுத்த கட்ட நகர்வு அப்படி பண்ணிக்கிறேங்க ஐயா. நாங்கள் மறுபடியும் மக்கள்கிட்ட பேசிக்கிறோம். இல்லை நீ அடுத்த கட்டம் நீங்கள் சொன்னதை நாங்கள் மறுபடியும் பேசிட்டு அடுத்து எப்படி கலையிறதுங்கிறத நாங்கள் பேசிக்கிறோம். சரி, நன்றி நன்றிங்க ஐயா, நன்றி. இல்லை ஒரு நிமிஷம், இல்லை இல்லை இங்கே இங்கே வேண்டாம், இங்கே வேண்டாம். என்ன விஷயம் சொல்லுங்கள். அப்படி பொழுதுனிக்கு நிறுத்தியெல்லாம் பேச ஆ ஆ
இப்போ லோன் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. இப்போ கண்டிஷன் பட்டா வித்தில் அந்த லோன் கட்ட முடியாது.
இல்லைங்க, நீங்கள் மறுபடியும் அது ஆரம்பத்தில் போயிருக்கிறீங்க, அதுக்கு அவர் பதில் சொல்ல முடியாது. சரி, இப்போ ரெண்டு கேள்வி இருக்குது. இல்லை ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட தான் பேசுகிறோம். சார் ஆட்சியர் வந்தார். இந்த மூணு நாலு வட்டங்களுக்கு அந்தியூர், கோபி, நம்பியூர், சத்தி, தாளவாடி இந்த ஒரு அஞ்சாறு வட்டங்களுக்கு தாலுக்காவுக்கு இவர் தான் ஆட்சியர். சார் ஆட்சியர்னா இவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான், மாவட்ட ஆட்சியருக்குரிய அதிகாரத்தோடு இருக்கிறவர். இப்போ இவர் என்ன சொன்னாருன்னு மைக்கில் தானே கேட்டேன், உங்கள் எதுக்கால தானே கேட்டேன், உங்களுக்கெல்லாம் புரிஞ்சுதா இல்லையா? அவர் சொன்னது புரிஞ்சுதா? சரி, ஒன்று. இதுக்கு மேலே வந்து சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு விளக்கம் கொடுத்தாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, சட்டமன்ற உறுப்பினருக்குன்னு சில இது இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே வந்து பேசக்கூடாதுனால நான் சொல்ல முடியாது, புரியுதா? நீங்கள் பின்னாடி நின்று சத்தம் போடுறது சரியில்லை. அவர் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், அவர் பார்வைக்கு அதை கொண்டு போயிட்டேன். என்னுடைய கேள்வி என்னென்னா, இது வந்து அப்போ அவங்க இவங்க மொத்தமாக சொல்கிறது என்னென்னா, நாங்கள் அரசுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், அரசு பதில் வந்தோன்னா உங்களுக்கு நீக்கி கொடுப்போம், புரியுதா இல்லையா? அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதை கேட்டு களையிறதா இல்லை நம்ம காலையில் பேசினபடி மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் உட்கார்ந்துருக்கிறதா? மெதுவா மெதுவா, இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே ஒரு ஒரு நிமிஷம் ஒரே ஒரு ஒரே ஒரு நிமிஷம். என்ன விஷயம்னா, உங்களோட நீங்கள் எனக்கு அழைப்பு கொடுத்து உங்களோட போராடுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு ஒன்றும் வேற வேலை இல்லை. ஆனால் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து நான் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தேன் அப்படின்னு சாராட்சியரும் சட்டமன்ற உறுப்பினரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்டீங்கல்ல, காதில் கண்ணில் பார்த்துட்டீங்கல்ல, அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறது நீங்கள் தானே முடிவு பண்ணணும். நான் கூட இருப்பேன், புரியுதா? இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ரெண்டே ரெண்டு கேள்வி.
சார் ஆட்சியரும் சட்டமன்ற உறுப்பினரும் கொடுத்த விளக்கத்தை ஏற்றுட்டு எந்திரிச்சு போகலான்னு சொல்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இல்லை அவங்க சொன்னது எங்களுக்கு திருப்தி இல்லை, மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் நம்ம தொடரலாங்கிறது ரெண்டாவது கேள்வி. புரிஞ்சுட்டீங்களா? இரு, நான் நான் பேசி முடிச்ச வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்போ நீங்க எல்லாம் வந்து நீங்க சொல்றதுக்கு, நான் முதல் சொல்றதுக்கு உடன்பாடுன்னு சொன்னா நீங்க கையை உயர்த்திட்டு நாங்க இதை நிக்கிறோம்னு சொல்லி சொல்லுங்க, இல்லைன்னா அமைதியா இருங்க. ரெண்டாவது சொல்றதுக்கு நீங்க ரெண்டே தான். புரியுதா? நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா? நான் கேட்குறேன், நீங்க பெரும்பான்மை என்ன சொல்றீங்களோ அது தொடரும். புரியுதா? முதல் கேள்வி, சார் ஆட்சியரும் சட்டமன்ற உறுப்பினரும் கொடுத்த விளக்கத்தை ஏத்துட்டு அரசுகிட்ட இருந்து பதில் வர வரைக்கும் நாம போய் நம்ம வேலையை பார்க்கலான்னு சொல்றவங்கெல்லாம் கை தூக்குங்க. ஒருத்தருமே இல்லை. சரி, ரெண்டாவது, இல்லை இல்லை நாம காலையில் உட்காரும் போதே வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திச்சா தான் போறதுன்னு சொல்லி உட்கார்ந்தோம். மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் அது எத்தனை நேரம் எத்தனை நாள் ஆனாலும் இங்கேயே உட்காரலாம்னு சொல்றவங்கெல்லாம் கை தூக்குங்க. ஓ ஓ சரி. இப்போ என்ன விஷயம்னா, நான் வந்து நிர்வாகத்துக்கு சொல்லிடுறேன், இப்போ உங்க கூட தான் நான் உட்கார்ந்தாகணும். இப்போ அவங்க விளக்கத்தை கேட்டு போனா நீங்க எல்லாம் என்ன நினைச்சீங்க, பயந்து ஓடி போயிட்டான்னு சொல்லுவீங்க இல்லையா? அதனால நானும் உங்களோட உட்கார்றேன். மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் நாம் தொடர்ந்து உட்காரலாம். சாப்பாடெல்லாம் எடுத்து போய் சாப்பிடுங்க. முதல்ல குழந்தைகளுக்கு கொடுங்க. அங்கே ரெண்டு மூணு பொம்பளை சாப்பிட்ட பார்த்தா எனக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. குழந்தைகள்லாம் இங்கே இருக்குது, கையெல்லாம் ஆட்டக்கூடாது. கையெல்லாம் நான் பூரா ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கிறேன். சொல்லுங்க, நம்ம வயசு என்ன? நான் அது பையனுக்கு விட்டுனா பையனுக்கு மட்டும் விட்டோணும். ரெண்டு வயசு சாப்பிட்டு நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். கலெக்டர் பக்கத்துல இருந்தாலும் நீ என்ன பண்றதை நான் பார்த்துட்டு பையனுக்கு விட்டுறியா தப்பு இல்லை. அப்ப பையனுக்கு விட்டு கையை கழுவணுமே தவிர ரெண்டு வாய் நீ போட்ட என்ன அர்த்தம்? அப்ப எனக்கு பசிக்குமில்ல. சரி சாப்பிடுங்க, அப்படியே அமைதியாக உட்காந்து பொட்டணஞ்சோத்து சாப்பிடுங்க. பெண்களுக்கெல்லாம் வேணா கழிப்பறை பயன்படுத்தோம்னா மேலே இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். சத்தம் இல்லாத அப்படியே உட்காந்துருங்க. இதை நம்ம மயிலு நீங்கள் போய் சொல்லிட்டு வந்துருங்க. மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் மக்கள் கலைய மாட்டேன்ட்டான்னு சொல்லுங்க. சரி, அடுத்து வந்து கொஞ்சம் பெண்கள் வந்து பேசுங்களேன். என்ன என்ன விஷயத்தை பேசுறதுன்னு சொல்றேன்னா, ஆனால் வந்து கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம் அம அமைதி. ஓ, இது என்ன என்னாச்சு? இல்லை சாப்பாடா? ஆ, லஞ்ச் டைம். சரி சாப்பிடுங்க, ஒரு ஒரு பத்து நிமிஷம்.